Big Boss நிகழ்ச்சியில ஜல்லிக்கட்டு ஜூலி கலந்துக்கும் போது அவங்க மேல ரொம்பவே எதிர்பார்ப்பு இருந்துச்சு, மரியாதையும் இருந்துச்சு. ஜல்லிக்கட்டு ஜூலியா வந்தவங்க அப்புறம் பிக் பாஸ் ஜூலியா பிரபலமானாங்க. மக்களுடைய எதிர்பார்ப்பு மரியாதை எல்லாமே மொத வாரத்தோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரத்துல இருந்து ஜூலியோட நடவடிக்கை எல்லாம் வேறு விதமா இருந்துச்சு. இதனால ஜூலி மீதான வெறுப்பும் அதிகமாச்சு. ரெண்டாவது வாரத்துல ஆர்த்தியோட மோதல் ஏற்பட்டுச்சு. இதனால ஏற்பட்ட கோவத்துல ஜூலி நான் வெளியே போறேன், இங்க எல்லாரும் என்ன கொடுமைப்படுத்துறாங்கன்னு கேமராவை பார்த்து சொன்னாங்க. இதனால ஜூலியோட பெற்றோர் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. முதல்ல ஜூலிய ஃபேக்குன்னு சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஆனா போக போக இவங்க உண்மையிலே நடிக்கிறாங்கிறது புரிஞ்சுது. இப்போ கடைசி வாரம் வயிற்று வலியால துடிச்சாங்க. சக ஆண் போட்டியாளர்கள் காட்டின பரிதாபத்தை கூட பெண்கள் காட்டல. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியால நாளுக்கு நாள் ஜூலியோட பேர் வந்து கெட்டு போயிட்டே இருக்குது. அவங்களும் அதுக்கேத்த மாதிரிதான் நடந்துக்கிறாங்க. இதனால பதறி போன ஜூலியோட பெற்றோர் இது பத்தி விஜய் டிவி அலுவலகத்துல போய் கேட்டிருக்காங்க. ஆனா விஜய் டிவி எதுவா இருந்தாலும் நூறு நாட்களுக்கு அப்புறமா தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்களாம். இதனால பதறி போன ஜூலியோட பெற்றோர் விஜய் டிவிக்கு எதிராக போலீஸ்ல புகார் கொடுக்க இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இப்படி பிக் பாஸ் நிகழ்ச்சியால தான் மகளுக்கு இருந்த நல்ல பேர்லாம் கெட்டு போச்சுன்னு ஜூலியோட பெற்றோர் போலீஸ்ல புகார் கொடுக்க போறாங்களாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.